ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஆவணி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். எல்லா ராசிக்குமே ஒரு சிறப்பான நன்மையை செஞ்சுருக்கு. வாழ்க்கையிலே என்ன மாற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த அனைத்து ராசிகளுக்குமே ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். சரிங்களா? முதல்ல இந்த ஆவணி மாதம் ஏன் நம்ம வந்து முக்கியம் எடுத்துக்கிறோம்னா, ஆவணி மாதங்கிறது பார்த்திங்கன்னா சூரிய பகவான் சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான். சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் அந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் சூரியன் ஆட்சி பெறுவார். கண்டிப்பாக சூரிய பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போது இந்த மாதத்தில் செய்யக்கூடிய சுப காரியங்களோ செயல்களோ கண்டிப்பாக வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியையும் கொடுக்கும். அதனால தான் நம்ம ஆவணி மாதத்தை முக்கியமாக எடுத்துக்கிறோம். நிறையா பேர் நீங்கள் வேணால் உதாரணத்துக்கு பார்த்துங்க, சிம்ம ரா அதாவது ஆவணி மாதம் பிறந்த குழந்தைங்க யாரும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், சிறப்பாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு வேலை, அரசு ஆதாயம், ஏதோ ஒரு வயசில் அரசு அரசு தொடர்பு குடும்பத்துக்கு இருக்கும். அத்தகைய நிலையை பெறக்கூடிய மாதம் தான் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் எல்லா ராசிக்குமே சிறப்பாக செய்ய இருக்குது. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. பொதுவாக மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாம் பாவகம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். இப்போ பத்தாம் கர்மஸ்தானம் அப்படின்னா கர்மம்னா என்னன்னா நம்ம செய்யக்கூடிய வேலை. அப்போ நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அப்போ இந்த மகர ராசிக்காரவங்க எப்பவும் உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவங்க வேலையே அதுதான். சரிங்களா? அதுவும் வீரமாக, அதாவது அதிகமாக கோவப்படுவாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவோம். அதிகமாக கோபம் கொண்டவர்களாக இருப்பாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதே போல் ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் செய்வாங்க. சரிங்களா? அதே போல் உத்தியோகம், வேலை வேலைன்னா ஒரு லக்கில் இருக்க மாட்டாங்க. எப்போவுமே அவங்க அப்படி தான் அவங்க மகராசிக்காரவங்க இருப்பாங்க. அதே போல் எப்படி நம்ம ஒரு முதல்ல வந்து தண்ணிக்குள்ளே எப்படி அது பலமோ அது போல் இவங்க இருக்கிற இடத்துல பலமாக இருப்பாங்க. சரிங்களா? எந்த பிரச்சனையும் வந்து என்ன சமாளிக்கக்கூடிய தன்மை விடுவாங்க. ஏன்னா சனி ஆட்சி பெறுவார், செவ்வாய் உச்சம் பெறுவார். அதீதமாக நல்ல ஒரு வலு வலுவான லக்கணம் அமைந்தவங்களுக்கு கண்டிப்பாக யூனிஃபார்ம் போட்ட வேலையெல்லாம் கிடைக்க நிறையா சான்சஸ் இருக்குது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அவங்க சுயஜாதகத்தை நம்ம பார்த்துக்கணும். ஆனால் மேக்ஸிமம் லக்கணம் வலுவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூனிஃபார்ம் போட்ட வேலை கிடைக்கும். நிறைய பேர் போலீஸ் ஆகுவாங்க. நிறையா பேர் நம்ம மகராசி பார்த்துருக்கோம், நிறையா பேர் போலீஸாக இருக்காங்க. சரிங்களா? அதுபோல் இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவும் வேலை உழைப்புக்கு பேர் போனவங்க, திறமசாலிக, ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணுவாங்க. சரிங்களா? அத்தகைய மகர ராசிக்கு நம்ம அந்த ஆவணி மாதம் கிரகங்களை பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டில் ராசி அதிபதி சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசிக்கு மூணில் மீனத்தில் ராகு இருக்கார். ராசிக்கு ஐந்தில் குரு செவ்வாய் இருக்காங்க. ராசிக்கு ஏழில் புதன் இருக்கார் கடகத்தில். ராசிக்கு எட்டில் சுக்கிரன் சூரியன் ஆட்சி பெறுகிறார். ராசிக்கு ஒம்போதில் கேது இருக்கார்.
பொதுவாக ராசிநாதன் இங்கே இருக்கார், மகரம் எட்டுல இருக்கார். இப்போ பாதக சனியாக இருக்காங்க, இப்போ வக்கரத்தில் இருக்கார். அப்போ நல்லது தான் உங்களுக்கு. இப்போ பாதக சனியாக இருக்கும்பொழுது கூட இப்போ பாதி தாண்டியாச்சு, ஆல்ரெடி நீங்கள் பாதி தா கடந்துட்டீங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே கடந்துட்டீங்க. ஸோ பாதக சனி ஒன்றும் ஐம்பது சதவீதம் தான், ரொம்பலாம் பாதிப்பு கொடுக்காது. ஸோ நீங்கள் கடந்துட்டீங்க. அதனால் இனிமேல் வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, நம்ம சொ குடும்பத்தில் ஒரு வறுமை, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் காசு பணம், பொருளாதார பிரச்சனை, இதெல்லாம் பேசிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இனிமேல் அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? ஏன்னா ஐம்பது தாண்டி இனிமேல் வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா வக்கர காலத்துலேயும் உங்களுக்கு வருமானம் நிறையா வருங்க, பயப்பட வேண்டாம். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு ஐந்தில் ச குரு செவ்வாய் இருக்கனால பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபாடு செய்வீங்க. பூர்வீகத்தில் உள்ள கோயில்களுக்கு செல்வீங்க, குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. அதே போல் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை, இடம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், காசு பண பிரச்சனையாக இருக்கலாம், பூர்வீக சொந்த பந்தத்தில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம். அதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய தன்மை இந்த ஆவணி மாதம் கொடுக்கும். ஏன்னா பூ பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க மகராசி என்பது யாராக இருந்தாலும் சரி இப்போக்கி சால்வ் ஆகும். ஏன்னா ஐந்தாம் பாகத்தில் குரு செவ்வாய் இருக்கனால இடம் சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். பூர்வீகத்துக்கு போக முடியாம கூட இருப்பீங்க. சில பேர் பூர்வீகத்தையே எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருப்பீங்க. அதெல்லாம் நீ கண்டறியக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? ஏன்னா ஒன்று போது அப்போ குருவுடைய பார்வை இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அதனால் உங்களுக்கு குரு பார்வைகளால் தீர்த்து வைப்பார். ஸோ நீங்கள் பூர்வீகத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். பூர்வீக பிரச்சனை சால்வ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தொழில் தொடங்குறதோ, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கடை ஆரம்பிக்கிறதோ, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஒரு வீடு கட்டுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு முன்னெடுக்குங்க. அதே போல் வண்டி வாகனம், கனரக இயந்திரங்கள், ஜேசிபி இந்த மாதிரி விஷயங்களும் வாங்குவீங்க. அந்த மாதிரி கனரக வாகனங்கள் வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. லாரி இந்த மாதிரிலாம் வாங்கலாம். அதே போல் ஃபைனான்ஸ் ஃபினான்ஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் ஜுவல்ஸ் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது உழைப்பில்லாத வருமானம், அதாவது லாட்ரி யோகம், இந்த மாதிரி விஷயம்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் எட்டில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி பெறுகிறார், சுக்கிரனும் கூட இருக்காங்க. ஸோ அதனால் பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முன்னோர்கள் பிரச்சனை, தாத்தா தா தாத்தா சொத்தில் பங்கு இல்லை உனக்கு, அப்பா சொத்தில் பங்கு இல்லை உனக்கு, உனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ பிரச்சனை பண்ணி கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தானாக தேடி வருங்க. ஏன்னா எட்டில் வந்து சூரியன் ஆட்சி பெறும் பொழுது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஃபேவரட்டாக முடிகிறதுக்கு அதீத வாய்ப்புகள் இருக்குது. அவங்களே தந்தைவழி உறவுகளே உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு கொடுப்பு கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறாத இருக்கவங்க யாராக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க. அதே போல் புத்திர பாக்கியம், அப்போ கண்டிப்பாக புத்திர பாக்கியம், ஏன்னா காலபுருஷன் ஐந்தில் ஆட்சி பெறுகிறார். கண்டிப்பாக எல்லாருக்குமே நூற்றுக்கு எண்பது சதவீதம் புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியங்கிறது கைமேல் பலனாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஏன்னா கா காலபுருஷன் ஐந்தாம் தேதி ஆட்சி பெறும்பொழுது குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகணும். அப்போ குழந்தைகளால் மகிழ்ச்சிங்கிறப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஸோ வடனாக்கா தவம் இருந்தக்கூடிய அனைவருக்குமே வந்து குழந்தை பாக்கியங்கிறது கைவிருப்பெல்லாம் கிடைக்கும். அதே போல் இந்த மகர ராசிக்கு சனி பாதக சனியாக இருக்கும்பொழுது குடும்பம் சில சில குடும்பம் சின்ன சின்ன சண்டை சச்சரவால் பிரிஞ்சிருப்பீங்க, கண்டிப்பாக வந்திருக்கும். அவங்கெல்லாம் இனிமேல் சேரக்கூடிய சூழ்நிலை, ஏன்னா வக்ரமாக இருக்கிறனால சேரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் நிரந்தரமாக டைவர்ஸ் ஆனவங்களுக்கு அந்த மறுமணம் சார்ந்த விஷயங்களும் தேடி வர்றதுக்கு அதீத வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா ஆவணி மாதங்கிறது சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய மாதமாக, அதுவும் குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடைபெறும். அதே போல் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு முன்னெடுக்குங்க, அதை நீங்கள் செய்யுங்க. அதே போல் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கும் சரி, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் தேடி வரும். இந்த ஆவணி மாதம் உங்கள் அனைவருக்குமே மகராசி அன்பர்களுக்கு உங்கள் எண்ணம் போல வாழ்க்கை அமைய கண்டிப்பாக வந்து இந்த உதவுங்க. நிம்மதியான ஒரு பெருமூச்சு விட்டு அப்பா பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்கள். உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம எல்லா எல்லாருக்குமே தனி மனிதனுக்கு ஜாதகம் இருக்குது. சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. லக்கணம் விதி, விதிங்கிறது லக்கணம், உடலுங்கிறது சந்திரன், தசாபதி நல்ல நேரம். அப்போ தசாபதி என்ன நடக்குது, தற்போதைக்கு என்ன நடக்குது, என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, நமக்கு என்ன ஜாதகத்தில் பேசுது தற்போது, அதை தான் தசாபதி தான் பேசும். அதை பார்த்துக்கிட்டு அதை போல் முடிவு பண்ணுங்க. ஏன்னா நல்ல கிரகங்கள் சாதகமான சூழ்நிலை தசாபதி நடந்துச்சுன்னா உங்களை எங் உங்களுக்கு எல்லாமே நினச்சதெல்லாம் நடக்கும். சிலவங்களுக்கு தசாபதி நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஆகாத கிரகம் நடந்துச்சுன்னா சில மன சஞ்சலம், அதுக்கு தான் உங்களை ஜாதக ஆய்வு செஞ்சுக்கணும். அதுக்கு ஏற்றால முடிவு எடுத்துக்கிட்டு பரிகாரங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேவரட் ஆகக்கூடிய தன்மைகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஆலோசனைப்படி நடந்துக்கங்க, உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி. அதே போல் நிறையா மகராசி அன்பர்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி நமக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்கும் இந்த நேரத்தை நன்றி சொல்லி இந்த ஆவணி மாதங்கிறது மகராசி அன்பர்களுக்கு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றுத்தரும். மகராசி அன்பர்கள் கவலையின்றி ஒரு குடும்ப ஒற்றுமையோடு பொருளாதார ஏற்றத்தோடு கண்டிப்பாக வாழ்வீங்க.